வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறையினுடைய முக்கிய அறிவிப்பு இது வந்து தனித்தேர்வர்களுக்கான முதல்நிலை தேர்வு அக்டோபர் 2024 அறிவிப்பு வெளிவந்திருக்கு. அதாவது 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் கைவினைஞர் பயிற்சி திட்டத்தின் கீழே தேசிய தொழிற்பயிற்சி குழுமத்தால் NCEVT நடத்தப்படக்கூடிய அகில இந்திய தொழிற் தேர்வில் தனித்தேர்வர்களாக ப்ரைவேட் கேண்டிடேட்ஸாக கலந்துக்கணும் அப்படின்னா அதுக்கு தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுது. விண்ணப்பங்களை வந்து www.skilltraining.tn.gov.in இந்த வெப்சைட்லேருந்து நீங்கள் விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். இதுக்கான தேர்வு கட்டணம் வந்து 200 ரூபாய். இதை செலுத்தி நம்ம வந்து அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி அந்த அப்ளிகேஷன்ஸை தேவையான டாக்குமெண்ட்ஸ் கூட இணைச்சி மாவட்ட அரசினர் தொழிற்பயிற்சி நிலைய முதல்வர்கிட்ட சமர்ப்பிக்கணும். நோடல் கவர்மெண்ட் ஐடிஐயில் வந்து சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தகுதி உள்ள விண்ணப்பதாரர்களுக்கு முதல்நிலை தேர்வுகள் கருத்தியல், அதாவது தியரி, அந்த தியரி தேர்வு வந்து அக்டோபர் 15ஆம் தேதியும், செய்முறை அதாவது ப்ராக்டிக்கல் தேர்வு இது அக்டோபர் 16ஆம் தேதியும் நடைபெறும். எங்கே நடைபெறும்னா கிண்டி அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் தான் வந்து நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான முழு வழிகாட்டுதல்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் www.skilltraining.tn.gov.in இந்த வெப்சைட்டில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தனித்தேர்வர்களாக நீங்கள் தேர்வு எழுதுறதுக்கு இன்னிலேருந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதாவது 4/9/2024லேருந்து கடைசி தேதி வந்து 18/9/2024. அதுக்கப்புறம் வந்து பெறப்படக்கூடிய விண்ணப்பங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்னா இன்னிலேருந்தே வந்து விண்ணப்பிச்சிருங்க. ஏன்னா 18ஆம் தேதிக்குள்ளே வந்து விண்ணப்பிச்சு முடிச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து தகுதி வாய்ந்தவர்களை சரிபார்த்து தேர்வுக்கு வந்து உங்களை கூப்பிடுவாங்க. ஸோ தியரி ப்ளஸ் ப்ராக்டிக்கல் ரெண்டு எக்ஸாமே வந்து எழுதி ஆகணும். ப்ரைவேட் கேண்டிடேட்ஸ் கிட்ட இருந்து தான் இந்த விண்ணப்பங்களை இப்போ வரவேற்கிறாங்க. Thank you.